ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா நினைக்கிறேன். ரேணுகா வீட்டு சமையலில் பச்சை மொச்சையை வச்சு ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு மொச்சையை வந்து நல்லா தொளிச்சு இது போல் நான் கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேங்க. இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம ஒரு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்தா போதுங்க, நிறைய சேர்த்த வேண்டாம். நம்மளுக்கு அந்த பருப்பு வந்து மூங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துனாலே போதுங்க. இது வந்து நம்ம ஒரு விசில் விட்டு குக்கரில் எடுத்துக்கலாங்க. ஒரு அரை மூடி தேங்காய் வந்து திருகி வச்சுக்கிறேங்க. இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஒன்று ரெண்டுமா ரொம்ப கொரகொரப்பாக, ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொரகொரப்பாக மட்டும் அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், தண்ணி சேர்த்தாமல் நைஸாக அரைக்காமல் இது போல் நல்லா கொரகொரப்பாக லைட்டாக பாருங்கள், இது போல் மெலிசாக துருவல் இது போல் துருவல் வந்து இருக்குதுங்க. இது போல் அரைச்சி எடுத்துக்கணுங்க. பாருங்கள், நம்மளுக்கு பச்சை மொச்சை வந்து நல்லா வெந்து சாப்பிட்டா ஒரு விசில் விட்டோம்னா சாப்பிட்டா இது போல் ரொம்ப வெந்துடக்கூடாதுங்க. சாப்பிட்டா இது போல் ஒரு விசிலுக்கே நம்மளுக்கு வெந்து வந்துடுங்க. மை போல் வச்சிட்டோம்னா இந்த ஸ்டேஜுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாங்க நம்ம. இப்போது அடுப்பில் ஒரு வாணலி வச்சுட்டு நல்லா சூடானதும் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேங்க. இப்போ எண்ணெய் காஞ்சது தாளிப்புக்கு நம்ம கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. நம்மளுக்கு நல்லா கடுகு பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போ வந்து சின்ன வெங்காயம் வந்து கொஞ்சமாக வெட்டி வச்சுக்கிறாங்க, அதையும் சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் சேர்த்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. எந்த வெங்காயம் வேணாலும் சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயத்துக்கு தனி டேஸ்ட்டு கொடுக்குங்க, ரொம்ப உடம்புக்கும் நல்லதுங்க. அதனால் சின்ன வெங்காயம் வந்து நான் சேர்த்துருக்குறேங்க. இப்போ ஒரு பச்சை மிளகாய் வந்து வெட்டி வச்சுக்கிறேங்க, அதையும் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளையும் சேர்த்துக்கலாங்க. நம்ம சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. பொன்னிறமாக நம்மளுக்கு வதங்கி வரட்டுங்க. ஒரு நிமிஷம் இதை கலந்துட்டு வதக்கலாங்க. மெலிசாக வந்து வெங்காயம் மெலிசாக வெட்டினதுனால சீக்கிரமாக நம்மளுக்கு வதங்கி வந்துருங்க. நம்மளுக்கு வெங்காயம் ஓரளவுக்கு பொன்னிறமாக வதங்கி வந்துருச்சுங்க. இப்போ ஒரு அரை ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. அதையும் சேர்த்து நம்ம பச்சை வாசம் போக வதக்கலாங்க. இப்போது இந்தளவுக்கு நம்மளுக்கு வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் வதங்கி வந்தால் போதுங்க. ரொம்ப கருக வதக்க வேண்டாங்க. இப்போ இது கூட வந்து நம்ம தனி மிளகாய்த்தூள் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. குழம்பு மிளகாய்த்தூள் வந்து நம்ம காரத்துக்கு ஏற்ப உங்கள் மிளகாப்பொடி வந்து எப்படி காரம் இருக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி எந்த அளவுக்கு செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க.
ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம கலந்து விட்டுறலாங்க. நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அந்த எண்ணெயில் வந்து கறியிடாமல் அந்த வேக வச்சு வச்சுக்கிற நம்ம மொச்சையை வந்து சேர்த்துக்கலாங்க. இது கூட அந்த தண்ணியோடவே சேர்த்துக்கலாங்க, வேஸ்ட்டு பண்ண வேண்டாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க சுவைக்கு ஏற்ப. நம்ம இது கூட வேறு எந்த மசாலா தூளும் நம்ம சேர்த்த வேண்டாங்க. நம்மளுக்கு குழம்பு மிளகாய் தூள்லேயே வந்து மஞ்சள் தூள் எல்லாமே இருக்கிறனால அதுவே போதுங்க நம்மளுக்கு. இப்போது இந்த ஸ்டேஜ்லேயே வந்து நம்ம கொஞ்சம் ஒரு கொதிச்சு வரட்டுங்க. ஒரு 2 நிமிஷம். பருப்பு முங்குற அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்து கொதிக்க பருப்பு வேக வச்சிங்கன்னா நம்மளுக்கு வந்து தண்ணி கரெக்டாக இருக்குங்க. அதிகமாக இருந்துச்சுனாலும் நம்ம கொஞ்சம் எடுத்துடலாங்க, இல்லை கம்மியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க, ஒன்றும் தப்பில்லை. எனக்கு வந்து பருப்பில் வேக வச்ச தண்ணியே வந்து கரெக்டாக இருக்குதுங்க. ஒன்று நல்லா கொதி வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு அரை ஸ்பூனுக்கு வந்து கறி மசாலா தூள் வந்து சேர்த்துக்கோங்க. நம்ம எண்ணெயில் சேர்த்து வதக்கணும்னா கொஞ்சம் கசப்பு டேஸ்ட்டு மாதிரி கொடுக்குங்க. அதனால் இந்த ஸ்டேஜில் சேர்த்துட்டோம்னா அந்த மாதிரி இல்லாமல் நல்லா டேஸ்ட்டாக மணமாக இருக்குங்க. இப்போது ஒரு பிஞ்சளவுக்கு கரம் மசாலா வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. நம்மளுக்கு இப்போவே ஓரளவுக்கு வந்து அந்த தண்ணியெல்லாம் வற்றி வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணி சேர்த்தாமல் அரைச்சி வச்சுக்கிற தேங்காய் துருவலையும் நம்ம சேர்த்துக்கலாங்க. தண்ணி எதுவும் சேர்த்த வேண்டாங்க. ஏன்னா நம்மளுக்கு மொச்சை ஏற்கனவே நல்லா சாப்பிட்டா மெத்துன்னு நல்லா வெந்திருக்குங்க. அதனால் அதிக தண்ணியெல்லாம் வேண்டாங்க நமக்கு. நம்ம இது சைட் டிஷ்ஷாக தான் சாப்பிட போகிறோங்க, இல்லைன்னா ஒரு ஸ்நாக்ஸாக கூட சாப்பிட்லாங்க. இதை இது போல் கலந்து விட்டுட்டு அடுப்பில் வந்து எவ்வளோ சிம்மில் வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு வச்சுட்டு நீங்கள் வந்து இதை ஒரு 2 நிமிஷத்துக்கு அந்த பச்சை வாசம் போக வந்து சிம்மிலேயே வந்து தட்டு வச்சு மூடி வச்சிடலாங்க. நம்ம தட்டு வச்சு ஒரு 2 நிமிஷம் இருந்து அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. ஒரு 2 நிமிஷம் இருந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. நம்மளுக்கு நல்லா ட்ரையாக அந்த தண்ணியெல்லாம் வற்றி பாருங்கள். இது போல் நம்மளுக்கு எண்ணெய் பிரிஞ்சு நல்லா ட்ரையாக வந்துடுங்க. நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாங்க ஒரு நிமிஷம்.
அவ்வளோதாங்க. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிட்டு மல்லியில் வந்து தூவிக்கலாங்க. சூப்பரான சுவையான பச்சை மொச்சையில் வந்து நம்ம ஒரு ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாங்க. சாயந்தரம் குழந்தைங்க வந்தால் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாங்க குழந்தைகளுக்கு. இது போல் செஞ்சு நல்லா ட்ரையாக உதிரி உதிரியாக நல்லா ஒரு மசாலா ஒரு டேஸ்ட்டோட இருக்குங்க. நாம் சைட் டிஷ்ஷாகவும் வச்சுக்கலாங்க. தயிர் சாதம், லெமன் சாதம், ஃப்ரைட் ரைஸ் எல்லாமே செய்யறதுக்கு நம்ம வந்து வெரைட்டி மீல்ஸ்க்கு வந்து நம்ம இதை வந்து சைட் டிஷ்ஷாகவும் வச்சு சாப்பிட்லாங்க. எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குங்க. சாம்பார் சாதம் எதோட வேணாலும் நீங்கள் ரசம் சாதம் எதுக்கு வேணாலும் சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாங்க. இது போல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நாம் சந்திக்கலாங்க. எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும்.